துர்வாச முனிவரின் சாபத்தால் தேவர்கள் தங்கள் பலம் அனைத்தையும் இழந்தனர்.
செல்வம், அதிர்ஷ்டம் என அனைத்தும் நீங்க அவர்கள் பொலிவிழந்தனர்.
பலம் பெற்ற அசுரர்கள் தேவலோகத்தை கைப்பற்றினர். தேவர்கள் உயிருக்கு பயந்து காடுகளிலும் மலைகளிலும் ஒளிந்தனர்.
தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தஞ்சம் புகுந்து எங்களை காப்பாற்றுங்கள் என வேண்டினர்.
விஷ்ணு சொன்னார், அழியாத சக்தி பெற நீங்கள் அமிர்தம் பருக வேண்டும். அதற்கு நீங்கள் திருப்பாற்கடலை கடைய வேண்டும் என உபாயம் கூறினார். நாங்கள் அமிர்தத்தை பகிர்ந்து கொள்வோம். தேவர்கள் அசுரர்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். நாங்கள் உங்களுக்கு அமிர்தத்தில் ஒரு பங்கை வழங்குவோம் என்று கூறினர். அசுரர்களும் <laughs> அமிர்த ஆசையில் கடைவதற்குச் சம்மதித்தனர். மந்தார மலையை மத்தாக பயன்படுத்த அதை வேரோடு பெயர்த்துக் கொண்டு வந்தனர். நாகங்களின் அரசன் வாசுகி கயிறாக இருக்கச் சம்மதித்தான். அவனை மலையில் சுற்றினர்.
மலையை கடலில் வைத்தபோது அது நிலை கொள்ளாமற் கடலுக்குள் மூழ்கியது.
விஷ்ணு ஆமை அவதாரம் எடுத்து மலையை தன் முதுகில் தாங்கினார். தேவர்கள் பாம்பின் வால் பக்கமும் அசுரர்கள் தலைப்பக்கமும் பிடித்துக் கொண்டனர். அவர்கள் பலம் கொண்ட மட்டும் பாற்கடலை கடையத் தொடங்கினர். அமிர்தத்திற்கு முன் பிரபஞ்சத்தையே எரிக்கும் ஆலகால விஷம் கொதித்து எழுந்தது. அதன் வெப்பம் மூவுலகையும் தாக்கியது. தேவர்களும் அசுரர்களும் பயத்தில் ஓடினர். உலகைக் காக்க சிவபெருமான் அந்த விஷத்தை அருந்த முன்வந்தார்.
அன்னை பார்வதி விஷம் இறங்காமல் சிவனின் கழுத்தைப் பிடித்தாள். சிவன் நீலகண்டன் ஆனார்.
விஷம் நீங்கியதும் காமதேனு, ஐராவதம், கற்பக விருட்சம் என தெய்வீகப் பொருட்கள் தோன்றின.
அலைக்கடலிருந்து ஸ்ரீ மகாலட்சுமி தோன்றினாள். அவள் மகாவிஷ்ணுவை தன் கணவனாகத் தேர்ந்தெடுத்தாள்.
இறுதியாக தன்வந்திரி பகவான் தன் கையில் அமிர்த கலசத்துடன் கடலிலிருந்து வெளிப்பட்டார்.
அசுரர்கள் இது எங்களுக்கே எனக் கூறி கலசத்தை பறித்துச் சென்றனர். தேவர்கள் மீட்டும் மகாவிஷ்ணுவிடம் காப்பாற்றுங்கள் என வேண்டினர்.
விஷ்ணு உலகையே மயக்கும் மோகினி எனும் பேரழகி வடிவம் எடுத்தார்.
மோகினியின் அழகில் அசுரர்கள் மயங்கினர். நான் பரிமாறுகிறேன் என அவள் கலசத்தை வாங்கினாள். மோகினி தந்திரமாக தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் வழங்கினாள்.
ஓர் அசுரன் தேவன் போல் உருமாறி அமிர்தத்தை அருந்தினான்.
சூரிய சந்திரர் காட்டிக் கொடுக்க விஷ்ணு சக்கரத்தால் அவன் தலையைக் கொய்தார்.
தலை ராகு ஆனது, உடல் கேது ஆனது.
வெற்றி தேவர்களுக்கு கிடைத்தது. அசுரர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். தேவலோகத்தின் பொன் கதவுகள் திறந்தன.